Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக கதைகளில் கோவிந்தன் தனது கோரிக்கையை நிறைவேற்றினால் மலை போன்ற பிரம்மாண்டமான லட்டை தயாரித்து பக்தர்களுக்கு அளிப்பதாக வேண்டிக் கொண்ட ஒரு செல்வந்தனை பற்றி விளக்கும் கதை. சரித்திர காலம் முதல் பெருமாளுக்கு பல வகையான நைவேத்தியங்கள் படைக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் தேவராயர் காலத்தில் நைவேத்தியங்கள் எண்ணிக்கை பலவாக பெருகியது. அந்த காலகட்டத்தில் அரசவையில் பணிபுரிந்த சேகர மல்லாண்ணன் எனும் அமைச்சர் பெருமாளின் நைவேத்தியத்திற்காக பல தானங்களை வழங்கினார். அப்போதுதான் ஸ்ரீவாரி நைவேத்திய சமயம் என்னும் முறை ஏற்படுத்தப்பட்டது. அந்த காலத்தில் திருமலையில் உணவகங்கள் அவ்வளவாக இல்லை. பிரசாதங்கள் தான் பக்தர்களின் பசியை போக்கும் அருமருந்தாக இருந்தன. மேலும் பக்தர்களுக்கு அளிக்கப்படும் பிரசாதம் திருப்பொங்கல் என்று அழைக்கப்பட்டது. பின்னரே அதிரசம், அப்பம், வடை, சுய்யம், மனோகரப்பொடி பிரசாதங்கள் தயார் செய்யப்பட்டன. இவற்றில் வடை தவிர வேறு எதுவும் வெகு நாள்கள் தாங்காது. மற்ற பிரசாதங்கள் கெட்டுப்போய்விடும் நிலையில் அவற்றை பக்தர்கள் வீட்டுக்கு எடுத்துச் செல்ல இயலாமல் போனது. இதனால் அதிக நாட்கள் கெடாமல் இருக்கும் வடைக்குத்தான் அப்போது மவுசு இருந்தது. இதை கவனத்தில் கொண்ட மதராச அரசாங்கம் 1803ஆம் ஆண்டிலிருந்து பிரசாதங்களை விற்பனை செய்ய தொடங்கியது. அன்றிலிருந்து ஸ்ரீவாரி ஆலயத்தில் பிரசாத விற்பனை கூடம் ஏற்படுத்தப்பட்டது. அப்போது லட்டு பிடிப்பதற்கு முன்னர் உதிரியாக இருக்கும் பூந்தி இனிப்பு பிரசாதமாக வழங்கப்பட்டது. அந்த பூந்திதான் லட்டாக உருப்பெற்றது. ஏழுமலையானுக்கு நிவேதனம் செய்யப்படும் பிரசாதங்கள் வடை, பொங்கல், சர்க்கரை பொங்கல் இப்படி எத்தனையோ உண்டு. அவை அனைத்தையும் தாண்டி அன்றும் இன்றும் என்றும் முதலிடத்தில் நிற்பதென்னவோ லட்டு மட்டும்தான். ஏழுமலையானுக்கு பிரசாதங்களை தயாரித்து பூஜைக்கு வழங்கியவர் கல்யாண ஐயங்கார் குடும்பத்தினர். அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் திருமலையில் லட்டு பிரசாதம் உருவான வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ளலாம். லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்படும் பொருள்களை திட்டம் என்று அழைப்பார்கள். லட்டை அன்றாட பிரசாதமாக்கிய பெருமை அப்போது ஆலய பிரசாதங்களை தயாரித்து கொடுத்த கல்யாணம் ஐயங்கார் என்பவரையே சாரும். கல்யாணம் ஐயங்கார் என்று அன்போடு அனைவராலும் அழைக்கப்பட்டவரின் இயற்பெயர் ஸ்ரீமான் பூதேரி பத்தங்கி ஸ்ரீனிவாசராகவன். திருமணம் என்று பத்திரிகை கொடுக்க யார் வந்தாலும் சரி, அவர்களுக்கு பட்டுப்புடவை, மாங்கல்யம் போன்ற சீர்வரிசை கொடுத்து ஆசீர்வாதம் செய்துவிட்டு வருவார் இவர். இவர் காஞ்சிபுரம் அருகே உள்ள பூதேரி என்ற கிராமத்திலிருந்து தமது உறவினர்களுடன் திருப்பதியில் தங்கி திருமலை ஏழுமலையானுக்கு கைங்கரியம் செய்ய தம்மையும் தம் குடும்பத்தையும் ஈடுபடுத்தி கொண்டார்.
நாள்தோறும் திருமலைக்கு நடந்து படியேறி சென்று பெருமாளுக்கு அன்றாட பிரசாதங்களை தயாரித்து கொடுக்கும் திருப்பணியை செய்து வந்தார். ஒரு நாள் பெரும் செல்வம் படைத்த வியாபாரி ஒருவர் கோவிந்தன் தனது கோரிக்கையை நிறைவேற்றினால் மலை போன்ற பிரம்மாண்டமான லட்டை தயாரித்து பெருமாளின் திருக்கல்யாண உற்சவத்தில் பங்கேற்கும் பக்தர்களுக்கு கொடுப்பதாக வேண்டிக் கொண்டாராம். பெருமாளும் அவருடைய வேண்டுதலை நிறைவேற்றினார். அப்போது உருவானதுதான் லட்டு பிரசாதம். பக்தரின் லட்டு வேண்டுகோளை கேட்ட கல்யாண ஐயங்கார் அப்போது இருந்த திருமலை தேவஸ்தான அதிகாரிகளுடன் கலந்தாலோசித்து மிக பிரம்மாண்ட லட்டை தயாரித்து அதை உடைத்து வழங்குவதை விட சிறிய லட்டாக அன்றைய தினம் கல்யாண உற்சவத்தில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு கொடுக்கலாமே என்று யோசனையை வழங்கினார். இதை ஒப்புக்கொண்ட தேவஸ்தானம் அதன்படியே அன்றைய தினம் கல்யாண உற்சவத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் லட்டு பிரசாதத்தை கொடுத்தது. அன்றிலிருந்து சில காலம் கல்யாண உற்சவத்தில் மட்டும் லட்டு தயாரிக்கும் முறை உருவானது. பின்னர் அதுவே இன்றளவில் அனைத்து சேவைகளுடன் லட்டளிக்கும் முறையாக மாறியது. இந்த பிரசாதங்கள் ஆலயத்தின் உட்புறத்தில் கொலுவிருக்கும் பெருமாளின் அன்னையான வகுலாதேவியின் நேரடி பார்வையில் மடப்பள்ளி அறையில் தயாரிக்கப்பட்டது. அங்கு தன் மகனுக்கு, அதாவது பெருமாளுக்கு தயாரிக்கப்படும் பிரசாதங்களை தாய் வகுலாதேவி மேற்பார்வையிட்டு அனுப்புவதாக ஐதீகம். இது போல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.